பலா துடபா கதனமா ரிகபலா துடபா ஷப கபலா துடபனா. அப்பா, உம்முடைய ஆத்தும பாரத்தை கர்த்தர் எங்களுக்குள்ளே தாங்கப்பா. ஆண்டவரே, உமக்குள் இருந்த அந்த ஜெப அபிஷேகம் எங்களுக்கு வேண்டும். இயேசுவே, உமக்குள்ளே இருந்த ஜெபாவி எங்களுக்கு வேண்டும். ஆண்டவரே, உமக்குள் இருந்த அந்த மன்றாட்டின் அபிஷேகம் எங்களுக்கு வேண்டும். ஆண்டவரே, நீர் அதிகாலையில் இருட்டோட எழுந்து வனாந்திரத்தில் போய் தனிமையை செபித்தீரே. அப்படிப்பட்ட ஜெபாவி எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. பகலெல்லாம் நீர் ஊழியம் செய்தீர், இரவெல்லாம் பிதாவோட தனித்திருந்தீர் நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படிப்பட்ட அபிஷேகம் வேணும், கேளுங்க. அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? உங்க வாஞ்ச அவ்வளவுதானா? உங்க வாஞ்ச அவ்வளவுதானா? ஓ ஷாகா பாலா துடாபா கபானா தரகபா. ஆவியானவரே, உங்க ஜெப அபிஷேகத்தினாலே எங்களை நிரப்புங்க. ஆண்டவரே, உம்முடைய ஜெப ஆவினாலே எங்களை நிரப்புங்க. ஆண்டவரே, மன்றாட்டின் ஆவினாலே எங்களை நிரப்புங்க. அப்பா, உம்முடைய கண்ணீரின் ஆவினாலே எங்களை நிரப்புங்கப்பா. இன்னைக்கு நீங்க ஆவியில நிரம்புற வரைக்கும் விடுற மாதிரி இல்ல. நெடு முழங்கால் படியிடுங்க எல்லாம், ப்ளீஸ். நேர் முழங்கால் படியிடுங்க. இன்னைக்கு ஒரு புதிய கிருபைகளை வாங்குற வரைக்கும் நம்ம போக கூடாது. நல்ல வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க, சத்தம் உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. அப்பா சோதரம் சோதரன்னு சொல்லுங்க. அப்பா எங்களை நிரப்புங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. சத்தம் வரல, சத்தம் வரல. மைக்கு சத்தம் நின்ன உடனே நம்ம அபிஷேகம் நின்றுமா என்ன? அல்ல, ஆவியில் அனலூட்டி எழுப்புங்க. உங்களுக்குள்ள தேவன் வைத்திருக்கிற அபிஷேகத்தை அனலூட்டி எழுப்புங்க. ஓ, தேவன் உங்களுக்குள்ள வைத்திருக்கிற கிருபைகளை ஆவியில நிரம்பி அனலூட்டி எழுப்புங்க. அப்பா, புதிய கிருபைகள் வேணும்னு கேளுங்க. ஆண்டவரே, தேசத்தை அசைக்க எனக்கு ஜெபாவி, ஒரு மன்றாட்டின் ஆவி வேணும்னு சொல்லி கேளுங்க. என் தேச எல்லை எங்கும் அப்பா நீராள வேண்டும். என் தேச எல்லை எங்கும் அப்பா நீராள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும். வன்முறை எல்லாம் ஒழியணும், வன்முறை எல்லாம் எல்லாம் சத்தம் உயர்த்தி எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எண்ணமெல்லாம் உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே. உயிர் வாழும் நாட்களெல்லாம் சொல்லுங்களே. அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ? ஷகா பாபா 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 பா. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு எஜமானனே. எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நெடு முழங்காலில் நின்று ஜெபம் பண்ணுங்க. ஒரு புதிய கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். முழங்காலில் நின்று ஜெபிக்கிற கிருபைகளை ஆண்டவர் தருவார். ஒரு புதிய அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மேல் ஊற்றுவார். ஒரு மன்றாட்டின் ஆவியை கர்த்தர் உங்கள் மேல் வைப்பார். ஓ, மோசேயை போல தன் ஜீவனை அடகு வைக்கிற கிருபைகளை தருவார். ஓ ராபா காபா லா தா ரா ஷே ரிகமா நா துடா பா கரா பா பா பா. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரை நிரப்புங்க ஆண்டவரே. உங்க ஜெபாவி ஒவ்வொருவரை பற்றி பிடிக்கட்டும். உங்க ஜெபாபிஷேகம் ஒவ்வொருவரை பற்றி பிடிக்கட்டும். ஓ, துதிக்கிற பிள்ளைகள் மேல ஒரு ஜெப அக்கினி விழட்டும், ஒரு ஜெப அக்கினி விழட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு ஜெப அக்கினி விழட்டும். நல்லா ஜெபம் பண்ணுங்க. நல்லா கையை தட்டி சோத்திரம் பண்ணுங்க கொஞ்ச நேரம். நல்லா கையை தட்டி சோத்திரம் பண்ணுங்க. நல்லா இன்னும் உற்சாகமா கைகளை தட்டி. ஓ, நீங்கள் கைகளை தட்டுகிற வேளையில ஒரு அக்கினி உங்க மேல விழும். ஒரு அக்கினி உங்க மேல விழும். ஒரு ஜெப அக்கினி உங்க மேல விழும். பலிபீடத்திலிருந்து ஒரு அக்கினி ஒவ்வொருத்தர் மேல விழுது. நல்லா கையை தட்டி பெற்றுக்கோ. நல்லா கையை தட்டி பெற்றுக்கோ. அப்பா, ஒரு அக்கினி எங்கள் மேல விழட்டுமே. ஒரு அக்கினி எங்கள் மேல விழட்டுமே. ஓ, ஆத்தும வியாகுலப்பட்டு ஜெபிக்கிற ஒரு அக்கினி விழட்டுமே. மன்றாடி ஜெபிக்கிற ஒரு அக்கினி விழட்டுமே. கண்ணீர் சிந்தி ஜெபிக்கிற ஒரு அக்கினி விழட்டுமே.
உங்க கண்களுக்கு முன்பதாக இந்தியாவுடைய அந்த மேப்பை உங்க மனக்கண்களுக்கு முன்பதாக கொண்டு வாங்க. ஓ, இந்தியாவுடைய வரைபடத்தை உங்க மனக்கண்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து இந்தியா இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்படணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்தியா முழுவதும் சந்திக்கப்படணும்னு சொல்லி ஜெபம் பண்றீங்களா? ஓ, தேசம் நமக்கு அருமையான தேசத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஒரு அமெரிக்கையான தேசத்தை கொடுத்திருக்கிறாரு. ஒரு யுத்தம் இல்லாத நாட்களை கொடுத்திருக்கிறாரு. ஒரு ஜீவனுள்ள தேசத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறாரு. ஓ, கைகளை உயர்த்தி ஜெபிப்போமா? அப்பா, இந்திய தேசத்தை சந்திங்க ஆண்டவரே, இந்திய தேசத்தை ரட்சிங்கப்பா சொல்லி ஜெபம் பண்ணுங்களேன். சத்தம் உயர்த்துங்க, கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க, பெருமூச்சோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்திய தேசத்தை ரட்சிங்க ஐயா. வானத்திற்கு கீழே பூமிக்கு மேலே மனிதர்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமமும் ரட்சிக்கப்பட கட்டளையிடப்படவில்லையே. ஜெபம் பண்ணுங்க. அப்பா, நான் கடைசி காலத்தில் இன்னும் ஒரு விசை பூமியை அசைப்பேன்னு சொன்னீங்களே, எங்கள் இந்தியாவை ஒரு விசை அசைச்சிருங்க ஆண்டவரே, எங்கள் இந்தியாவை ஒரு விசை அசைச்சிருங்க. சொல்லுங்க, இந்தியாவை ஒரு விசை சந்திங்க, இந்தியாவை ஒரு விசை சந்திங்கப்பா. 145 கோடி மக்களை கண் முன் கொண்டு வாங்க. ஜனம் பெருத்த தேசங்க அது, ஜனம் பெருத்த தேசங்க. உலகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுங்க, உலகத்தில் அதிக மொழிகள் கொண்ட நாடுங்க. நீங்க பரலோகத்துக்கு போகும்போது அங்கே உங்களுடைய நண்பர்களை நீங்க பார்ப்பீங்களா? நீங்க பரலோகத்துக்கு போகும்போது அங்க உங்களுடைய சகோதர சகோதரிகளை பார்ப்பீங்களா? ஓ, நீங்க பரலோகத்துக்கு போகும்பொழுது உங்கள் பெற்றோரை நீங்க பார்ப்பீங்களா? சுவிசேஷம் என்பது கடமைக்கு சொல்றது அல்ல. ஓ அப்பா, இந்த 145 கோடி பேருக்கு மனம் இறங்குங்கப்பா. எத்தனை பேர் அங்க கண்ணீரோடு ஜெபிக்க முடியும்? அப்பா, அந்த 145 கோடி பேரை ரட்சிங்க ஆண்டவரே. ஜனம் பெருத்த இந்த தேசத்தை ரட்சிங்கப்பா. இந்த தேசத்துக்கு மனம் இறங்குங்கப்பா.
ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. உத்தரவாதம் பண்ணி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஓ ஸ்காட்லாந்தை எனக்கு தாங்க, இல்லனா என் ஜீவன் எடுங்கன்னு ஜான் நாக்ஸ் சொன்னதை நினைத்து பாருங்க. இந்தியாவை எனக்கு தாங்க ஆண்டவரே அப்பான்னு சொல்லி எத்தனை பேர் ஜெபிக்க முடியும்? ஏசப்பா, ஏசப்பா, ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று எழுதியிருக்கிறது. அப்பா, அப்பா, மன்றாடுகிற கிருபையை கேளுங்க, கண்ணீரோட ஜெபிக்கிற கிருபைகளை தாங்கன்னு கேளுங்க, அழிந்து போகிறவர்களுக்காக திறப்பிலே நிற்கிற கிருபைகளை தாங்கன்னு கேளுங்க. இயேசுவுடைய முதல் வருகையே இன்னும் அறியாத தேசம் இது. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒரு அறிக்கை சொல்லுது, ஒரு ஆய்வு சொல்லுது, இந்தியாவுல சுவிசேஷத்துக்காக வந்த ஃபண்டு சரியா பயன்படுத்தப்பட்டிருந்தா, இந்தியாவுக்கு சுவிசேஷத்துக்காக வந்த ஃபண்டை சரியா பயன்படுத்தி இருந்தா இந்தியா 5 முறை முழுவதும் ரட்சிக்கப்பட்டிருக்குமா? என் தேசம் இன்னும் ஒரு முறை கூட சந்திக்கப்படல. இளம் வயதுல ஊழியத்துக்கு வந்தவங்கள நிறைய பேர் இருப்பீங்க. 40 வருடம் 50 வருடம் முழு நேர ஊழியத்தில் இங்க இருக்கிறவங்க இருக்கீங்க. அந்த சிமியோன் ஆண்டவரை காணும் வரைக்கும் உயிரோடு இருந்தது. ரட்சண்யத்தை என் கண்கள் கண்டதேன்னு சொன்னது போல இந்த தேசம் ஒரு விசை கூட சந்திக்கப்படாதான்னு சொல்லி, இந்த தேசம் ஒரு முறை கூட ரட்சிக்கப்படாதான்னு சொல்லி, இந்த தேசத்துல ஒரு முறை கூட எழுப்புதல் வராதான்னு சொல்லி நோவாவை போல ஆத்துமல வாதிக்கப்பட்டு வாழுகிறவர் எத்தனை பேர்? இன்னும் உள்ள உடையிலையா சகோதரனே? இன்னும் உள்ள உடையிலையா? ஆத்தும வேதனையோடு இன்னும் நீ கண்ணீர் சிந்தலையா? அப்பா, தேசத்தை ஒரே ஒரு சந்திச்சிருக்கப்பா. எவ்வளவு அலைச்சல்கள், எவ்வளவு பிரயாணங்கள், எவ்வளவு ஊழியங்கள். அப்போ சில நாட்கள்ல 3 நிமிஷ பிரசங்கம் தான் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. ஆனா இன்றைக்கு ஒவ்வொரு நிமிடமும் 3000 பிரசங்கங்கள், 3 லட்சம் பிரசங்கங்கள் பண்ணப்படுது. ஆனா ஒருவர் கூட ரட்சிக்கப்படவில்லை.
மாரி காலமும் வந்தது, மழையும் பெய்து முடிந்தது, பூமியிலே புஷ்பங்கள் பூத்து குலுங்குது. என் பிரியமே, என் ரூபவதியே, பள்ளத்தாக்கிலிருந்து நீ மேலே ஏறிவான்னு கூப்பிடுகிற இறுதி கால சத்தம் உங்க காதுகளில் கேட்குதா? ஓ, கடைசி கால இரைச்சலின் சத்தம் கேட்குதா? அந்த உள்ளங்கையளவு மேகம் உங்க கண்களுக்கு தெரியுதா? சமுத்திரமானது ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல, அப்பா பார்த்து சொல்லுங்க, சமுத்திரமானது ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமியானது கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிறைந்திருக்கும் என்று எழுதியிருக்கிறது. என் ஜனங்களுக்கு உம்மை அறிகிற அறிவை கொடுங்கப்பா. இந்தியாவில் இருக்கிற 145 கோடி மக்களுக்கு ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவை கொடுங்க. என் ஜனங்களுடைய கண்களை திறந்தருளுங்கப்பா சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பர்த்திமேயு கண்ணு, குருடனுடைய கண்ணை திறந்தீங்களே, ஆகாருடைய கண்ணை திறந்தீங்களே, கேயாசுடைய கண்களை திறந்தீங்களே, என் ஜனங்களுடைய கண்ணை திறந்தருளுங்கன்னு சொல்லுங்க. என் ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும். என் ஜனங்களை நீ உம்மை அறிந்து கொள்ளட்டும். ஷபா கா பா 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 ஓ ரா கா பா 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 லா தா ரா ஷே கே தா நம்பா ரிபா கா பா லா துடா பா கா பா லா துடா மா கா ரா பா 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 ஓ ரா கா பா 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 லா துடா மா கா தா நம்பா ரா பா கா ரா. வெறும் 12 பேரை கொண்டு உலகத்தை அசைச்சாரு. ஓ, இன்னைக்கு ஒவ்வொரு தேசத்திலும் 12 கோடி சீடர்கள் இருக்கிறோம். இன்னும் நம்முடைய தேசம் சந்திக்கப்படல, இன்னும் நமக்கு சந்திக்கப்படல. ஒரு சொகுசு வாழ்க்கைக்குள்ள நம்ம போயிட்டோம், ஒரு லக்ஸுரி சோனுக்குள்ள போயிட்டோம், ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்குள்ள போயிட்டோம். உபவாச சபைகள்ல இல்ல, கண்ணீர் சபைகளில இல்ல, மன்றாட்டு சபைகளில இல்ல, கண் விழிப்பு ஜெபம் சபைகளில இல்ல, ஓ ஜெபம் சபை ஆராதனையிலே இல்ல. எழுப்புதலுக்கான விலை பெரியது சகோதரனே, எழுப்புதலுக்கான விலை பெரியது. ஓ, எழுப்புதலுக்கான விலை கிரயம் பெரியது. எழுப்புதலுக்காய் நீ செலுத்த வேண்டிய விலை கிரயம் பெரியது.
எழுப்புதல் பிரசங்கத்துல வந்துடாதுங்க, எழுப்புதல் வேத தியானத்துல வந்துடாதுங்க. எழுப்புதல் கரைந்து போகிற ஒரு ஜெப வீரன் மூலமாய் உண்டாகும். சொல்லி ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே அந்த எழுப்புதலின் பாத்திரமா என்னை மாத்துங்கன்னு சொல்லுங்களேன். அந்த எழுப்புதல் பாத்திரமா என்னை மாத்துங்கன்னு சொல்லுங்களேன். ஆண்டவரே அந்த எழுப்புதலை உண்டாக்குகிற பாத்திரமா என்னை மாத்துங்கன்னு கேளுங்களேன். ஓ, அந்த கடைசி கால அபிஷேகத்தை என் மேல் ஊற்றுங்கன்னு கேளுங்களேன். ஓ, என் கண்கள் கண்ணீரும் தலை தண்ணீருமாய் மாறத்தக்கதாய் மன்றாட்டின் ஆவியை எனக்குள்ளே ஊற்றுங்கன்னு கேளுங்க. சத்தம் உயர்த்துங்க, சத்தம் உயர்த்துங்க, சத்தம் உயர்த்துங்க, சத்தம் உயர்த்துங்க. இன்னைக்கு நம்ம வாழ்வாதாரத்துல மேல போக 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 ஒவ்வொரு நாளும் பல கோடி பேர் பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இயேசுவை அறியாமல் இன்னும் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இயேசுவை ஒரு முறை கூட கேள்விப்படாத எத்தனையோ பேர் இன்னும் இருக்கிறார்கள். அப்பாட்ட ஆண்டவரே, பூர்வ நாட்களில் இருந்ததை போல என்னை புதுப்பியும்னு கேளுங்களேன். பூர்வ நாளில் இருந்தது போல என்ன புதுப்பியும்னு கேளுங்களேன். ஆதி நாட்களில் இருந்ததை போல என்ன புதுப்பிங்கன்னு கேளுங்களேன். ஓ. அப்பா அப்பா, இந்த ஒரு விசை என்னை பலப்படுத்துங்க. இந்த ஒரு விசை என்னை அபிஷேகிங்க ஆண்டவரே. என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் அப்பா அப்பா எஜமானனே, என் இயேசு ராஜனே. இந்த பாடலை நீங்க பாடும் பொழுது ஓ, ஒரு ஜெப அபிஷேகம் உங்க மேல இறங்கி வருது. ஒரு ஜெப பாரம் உங்களை பற்றி பிடிக்குது. ஓ, கர்த்தர் தம்முடைய ஜெப அபிஷேகத்தை உங்கள் மேல் ஊத்துகிறார். தேவன் தம்முடைய ஜெப அக்கினியை உங்கள் மேல் ஊத்துகிறார். ஓ ரா பா கா பா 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 ரேகா தா நா பா லா துடா. ஒரு அக்கினி விழுது, ஒரு அக்கினி விழுது, ஒரு அக்கினி விழுது, ஒரு அக்கினி விழுது. ஒரு ஜெப பாரம் பற்றி பிடிக்குது. ஒரு கண்ணீரின் ஆவி பற்றி பிடிக்குது. ஓ ரா கா பா லா தா ரா ஷே.
அப்படியே கண்ணை திறந்துடாம அப்படியே எழுந்திருச்சு நில்லுங்களா ப்ளீஸ். கண்ணை திறக்காதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜெபத்தை நம்ம முடிச்சிருவோம். கொஞ்சம் கண்ணை அப்படியே நிமிர்ந்து நிமிர்ந்து அப்படியே கண்ணை மூடையே நிலையில. இன்னைக்கு சத்தீஸ்கர்ல மார்ச் 1ஆம் தேதி எல்லா கிறிஸ்தவர்களையும் நாங்கள் கொலை பண்ண போறோம்னு சொல்லி ஒரு 3 சாமியார் திரும்ப திரும்ப அறிக்கை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சத்தீஸ்கர்ல மார்ச் மாதம் 1ஆம் தேதி இந்த நியூஸ் இப்போ வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு ஒரு வார காலமா. சத்தீஸ்கர் மேலே, சத்தீஸ்கர் மேப் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. சத்தீஸ்கர் மேப் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. இயேசுவின் ரத்தத்தை சத்தீஸ்கர் மேல பூசுங்க. ஓ, சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற ஊழியக்காரர்கள் மேல இயேசுவின் ரத்தத்தை பூசுங்க. சத்தீஸ்கர் மாநிலத்தில் மேல திருச்சபைகள் மேல இயேசுவின் ரத்தத்தை பூசுங்க. சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மேல, மிஷினரிகள் மேல இயேசுவின் ரத்தத்தை பூசுங்க. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. சத்தம் உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. சத்தம் உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. அப்பா, சத்தீஸ்கரில் இருக்கிற கிறிஸ்தவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. வன்முறையை நீங்க எங்களுக்கு போதிக்கல ஆண்டவரே. வன்முறையை நீங்க எங்களுக்கு போதிக்கல. உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுன்னு போதித்திருக்கிறீங்க. உன்னை ஒருவன் 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் நீ 2 மைல் தூரம் போன்னு எங்களுக்கு அதை நீங்க சொல்லி கொடுத்திருக்கீங்க. ஓ, உன்னுடைய வஸ்திரத்தை கேட்கிறவனுக்கு உன் அங்கியும் கொடு நீங்க கற்பித்திருக்கிறீங்க. எங்களுக்கு வன்முறை தெரியாத ஆண்டவரே. ஓ, எங்களுக்கு திருப்பி அடிக்க தெரியாத ஆண்டவரே. சத்தீஸ்கரில் இருக்கிற கிறிஸ்தவங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. திருச்சபைகளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஓ, ஊழியக்காரங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நிறைய தமிழ் மிஷினரிகள் அங்க இருக்கிறாங்க. நிறைய தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க. ஜெபம் பண்ணுங்க, கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. சத்தீஸ்கர்ல இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும்ப்பா. அங்க இருக்க ஜனங்களை உம்முடைய கரத்து நிழலினாலே மூடுங்கன்னு சொல்லுங்க. இந்த ஜனங்களை உம்முடைய கரத்து நிழலினாலே மூடுங்கன்னு சொல்லுங்க. ஓ, அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சட்ட திட்டங்கள் நிர்மூலமாகனு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஓ, கர்த்தர் உங்களுக்கு அதிகாரங்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு வல்லமையை கொடுத்திருக்கிறார். ஓ, இந்த பூமியில நீங்க எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் சொன்னாரு. இந்த பூமியில நீங்க எவைகளை கட்டவிழ்ப்பீங்களோ, ஓ, அது வானத்திலும் கட்டவிழ்க்கப்படும் சொன்னாரு. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவதில்லைன்னு சொன்னாரு.
ஜெபம் பண்ணுங்க. சத்தீஸ்கரில் உள்ள தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற ஆவிகள், சத்தீஸ்கரில் இருக்கிற மிஷனரிகளுக்கு விரோதமாக எழும்புகிற ஆவிகள், சத்தீஸ்கரில் இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆவிகள் எல்லாம் கட்டப்படும்படி ஆவியில ஜெபம் பண்ணுங்க. ஷா கா பா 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 ஓ ரி கா பா லா தா ரா பா சந்துடா கரா மாமா. இது ஆவிக்குரிய யுத்தங்க. மாம்சத்தோடு ரத்தத்தோடு நமக்கு யுத்தம் இல்ல. மாம்சத்தோடு ரத்தத்தோடு நமக்கு போராட்டம் இல்ல. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டல பொல்லாத ஆவியின் சேனை யுத்தம் உண்டு. சத்தீஸ்கருடைய பலவான கட்டி ஜெபம் பண்ணுங்க. ஓ, சத்தீஸ்கர்ல இருந்து கொண்டு தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற பலவானின் ஆவிகள், சத்துருவின் ஆவிகள், தேசாதிபதிகள், ஓ எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. ஊழியர்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆவிகள், ஊழியங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆவிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டப்பட்டு போகும். இந்த விண்ணப்பத்துக்காக யாராவது ஒருத்தங்க சத்தம் உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. இந்த விண்ணப்பத்துக்காக சத்தம் உயர்த்தி ஒருத்தங்க ஜெபம் பண்ணுங்க. ஆமென்.